அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். மீன ராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் குரு பகவான் கேந்திரத்தில் இருக்கின்றார். முதல் கேந்திரத்தில் சனி, இரண்டாவது கேந்திரத்தில் குரு பகவான், மூணாவது கேந்திரத்தில் செவ்வாய் பகவான். அப்போ இந்த மூணு கேந்திரங்களும் ரொம்ப பிஸியாக இருக்குது. ரெண்டு கேந்திரத்தில் சுபகிரகங்கள் அமைந்துள்ளன. நாலாம் இடத்துல குரு, அதே போல் ஏழாம் இடத்தில் செவ்வாய் தனாதிபதி. இன்னும் சொல்லப்போனால் 7 9 கூடிய செவ்வாய், சாரி 2 9 கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்தில் அமைந்திருப்பது அற்புதம். திருமண யோகம், காதல் திருமணங்கள், மறைமுகமான உறவுகள், இதெல்லாம் ஜெயிச்சிரும். திருமணம் நடக்கும் சாமி. குழந்தை பாக்கியங்கள் உருவாகும், குழந்தை பாக்கியங்கள் கிட்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் மங்கள விசேஷங்கள். என்ன சொல்லப்போனால் வீட்டில் ஏதேனும் யாக வேள்விகள், ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறது, நவகிரக ஹோமம் பண்ணுறது, ஆயுஷ் ஹோமம் பண்ணுறது, மங்கள ஓசை மங்கள இசை கேட்கக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம் மீன ராசி அன்பர்கள்.